அதிகரிக்கப்பட உள்ள கொடுப்பனவு தொகை. மின் கட்டண திருத்தம் குறித்து முக்கிய அறிவிப்பு. விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் வைப்பிலிடப்படும் இழப்பீட்டுத் தொகை வெளியான தகவல். சிறுவர்களிடையே அதிகரிக்கும் நோய் தாக்கம், பெற்றோருக்கு விடுக்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல். வடக்கு காவல் நிலையங்களுக்கு கைகொடுக்க முன்வந்த இந்தியா. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. யாழ் குருநகர் பகுதியில் திடீர் சுற்றி வளைப்பு, பலர் கைது. நாட்டில் பதினான்கு நாட்களில் சுமார் இரண்டாயிரம் டெங்கு நோயாளர்கள் பதிவு. நாட்டில் ஏழ்மையான குடும்பங்களுக்கு வழங்கப்படும் அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் கொடுப்பனவு தொகையை அதிகரிக்க அரசாங்கம் அனுமதி வழங்கியுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்சன டி சில்வா தலைமையில் அரசாங்க நிதி பற்றிய குழு நாடாளுமன்றத்தில் கூடிய போதே இந்த விடயம் கலந்துரையாடப்பட்டுள்ளன. இதன்போது மிகவும் ஏழ்மையான குடும்பங்களுக்கு வழங்கப்படும் பதினையாயிரம் ரூபாய் உதவித்தொகையை பதினேழாயிரத்து ஐநூறு ரூபாவாகவும் எட்டாயிரத்து ஐநூறு ரூபாய் வழங்கும் குடும்பங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் வழங்கும் குடும்பங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் வழங்குவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஐயாயிரம் ரூபாய் வழங்கும் குடும்பங்களுக்கு அந்த தொகை மாறாமல் வழங்குவதற்கும் குழு அனுமதி வழங்கியுள்ளதாக கூறப்படுகின்றது. மேலும் இவ்வாண்டு இறுதி வரை அஸ்வெசும பயனாளிகளுக்கு வழங்கப்பட வேண்டிய நலன்புரி கொடுப்பனவுக்கு அரசாங்கம் நிதி பற்றிய குழுவின் அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மின்சார கட்டணங்களை இருபது முதல் முப்பது சதவீதம் வரை குறைக்கப்பட வேண்டும் என பரிந்துரை செய்யப்பட்டுள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணையம் தெரிவித்துள்ளது. ஒன்பது மாகாணங்களையும் உள்ளடக்கிய பொதுமக்களின் கருத்து கேட்பு கூட்டத்தில் இந்த பரிந்துரை முன்வைக்கப்பட்டுள்ளது. முன்மொழியப்பட்ட மின்சார கட்டண திருத்தம் குறித்து மேல் மாகாண பொது ஆலோசனை கொழும்பில் உள்ள பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்றது. அதன்படி இந்த ஆண்டின் முதல் ஆறு மாதங்களுக்கு நடைமுறைக்கு வரும் மின்சார கட்டணங்கள் குறித்த இறுதி முடிவு பொது கலந்தாய்வின் போது முன்வைக்கப்படும் கருத்துக்கள் மற்றும் பரிந்துரைகளை கருத்தில் கொண்டு இந்த வார இறுதிக்குள் அறிவிக்கப்படும் என்று பொது பயன்பாடுகள் ஆணையம் தெரிவித்துள்ளது. மின்சார கட்டணம் குறித்த பொதுமக்களின் கருத்துக்கள் தற்போது ஒன்பது மாகாணங்களிலும் நிறைவடைந்துள்ளதாக ஆணையத்தின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். இதேவேளை மின் கட்டண திருத்தம் தொடர்பான பொது ஆலோசனை கடந்த பத்தாம் திகதியுடன் நிறைவடைந்துள்ளது. மேலும் அரசியல்வாதிகள், பல்வேறு அமைப்புகளின் பிரதிநிதிகள், சிவில் சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் பல்வேறு எரிசக்தி சங்கங்களின் பிரதிநிதிகள் உட்பட பல்வேறு எரிசக்தி சங்கங்களின் கிட்டத்தட்ட நானூறு பிரதிநிதிகள் இந்த மாகாண அமர்வுகளில் பங்கேற்றுள்ளனர்.
மின்சார கட்டண திருத்தம் குறித்த பொதுமக்களின் கருத்துக்கள் கடந்த டிசம்பரில் மத்திய மாகாணத்தில் தொடங்கியது. பின்னர் பொது பயன்பாடு ஆணையம் மத்திய மாகாணத்திலும் அதை செயற்படுத்த நடவடிக்கை எடுத்தமை குறிப்பிடத்தக்கது. கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் ஏற்பட்ட வெள்ளத்தால் சேதமடைந்த பயிர்களுக்கான சேத மதிப்பீடுகள் நிறைவடைந்த மாவட்டங்களில் தற்போது இழப்பீட்டுத் தொகைகள் வழங்கப்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த விடயத்தினை விவசாயம் மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. மேலும் இந்த மாத இறுதிக்குள் அம்பாறை, திருகோணமலை, முல்லைத்தீவு, வவுனியா மற்றும் பொலனறுவை ஆகிய மாவட்டங்களுக்கான இழப்பீடுகளை வழங்க திட்டமிட்டுள்ளதாக அந்த சபை மேலும் குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் மட்டக்களப்பு மற்றும் பிற மாவட்டங்களுக்கான இழப்பீடுகளை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் முதல் வாரத்தில் வழங்க திட்டமிட்டுள்ளதாக விவசாயம் மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. இதேவேளை கடந்த நவம்பரில் ஏற்பட்ட வெள்ளத்தால் சேதமடைந்த பயிர்களுக்கான மதிப்பீடுகளில் சுமார் தொன்னூற்றி ஐந்து சதவீதம் தற்போது நிறைவடைந்துள்ளதாக அதன் தலைவர் அண்மையில் தெரிவித்தார். கமநல சேவை நிலையத்திலிருந்து இறுதி பரிந்துரைக்கப்பட்ட இழப்பீட்டு ஆவணங்கள் கிடைத்தவுடன் சம்பந்தப்பட்ட நிதி விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என்று தலைவர் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பெரியவர்களிடையே பரவலாக காணப்படும் நீரிழிவு மற்றும் உயர் இரத்த அழுத்தம் என்பன தற்போது சிறுவர்களிடையும் அதிகரிக்கும் அபாயம் இருப்பதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் கருத்து தெரிவித்துள்ள ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர மருத்துவ பீடத்தின் குழந்தைகள் மருத்துவத்துறையின் பேராசிரியர் ருவந்தி பெரேரா, பன்னிரண்டு, பதினான்கு மற்றும் பதினாறு வயதிற்குட்பட்ட சிறுவர்கள் இவற்றினால் அதிகம் பாதிக்கப்படுகின்றனர். பெற்றோர்கள் தங்கள் சிறுவர்களை இந்த நோயிலிருந்து பாதுகாப்பதில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். சிறுவர்களிடையே மனநிலை தொடர்பான நோய்களும் தொடர்ந்து பதிவாகி வருகின்றன. எனவே பெற்றோர்கள் இது தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுமாறு பேராசிரியர் ருவந்தி பெரேரா அறிவுறுத்தியுள்ளார். இலங்கையில் காவல் நிலையங்களுக்கு ஹெப்ரக வாகனங்களை வழங்குவது தொடர்பான இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையே ஒரு பரிந்துரை ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டுள்ளது. குறித்த ஒப்பந்தமானது நேற்று இலங்கையில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தத்தின் கீழ் வடக்கு மாகாணத்தில் உள்ள காவல் நிலையங்களுக்கு இந்தியா எண்பது ஹெப்ரக வாகனங்களை வழங்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் இந்த வாகனங்களுக்கு உதிரி பாகங்கள் மற்றும் துணை கருவிகளும் வழங்கப்பட உள்ளன. இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா மற்றும் பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சின் செயலாளர் D W R P Seneviratne இடையே இந்த பரிந்துரை ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. இந்நிலையில் பொதுமக்களின் பாதுகாப்பை மேம்படுத்தல் மற்றும் சட்டம் ஒழுங்கை பேணுதல் ஆகியவற்றின் அடிப்படையில் இலங்கை காவல்துறையின் முக்கிய தேவைகளுக்கு இந்த ஒப்பந்தம் உதவுவதாக இலங்கையில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் தெரிவித்துள்ளது.
மல்வத்து ஓயா ஆற்று படுக்கைக்கான வெள்ள அபாய எச்சரிக்கை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு நீடிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்த அறிவிப்பு நாளை பிற்பகல் ஒரு மணி வரை அமலில் இருக்கும் என்று நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு அந்த பகுதியில் வசிக்கும் மக்களும் குறுக்கு வீதிகளில் பயணிப்பவர்களும் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு நீர்ப்பாசன திணைக்களம் மக்களை அறிவுறுத்தியுள்ளது. யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் திடீர் சுற்றிவளைப்பு தேடுதல் நடவடிக்கையில் போலீசார் ஈடுபட்டிருந்தனர். குறித்த நடவடிக்கையின் போது போதைப்பொருள் சிலவற்றை மீட்டுள்ளதுடன் குற்ற செயல்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் ஆறு பேரை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவரை போலீஸ் காவலில் தொடர்ந்து தடுத்து வைக்க நீதிமன்ற அனுமதியை பெற்றுள்ள போலீசார் அவரை தடுத்து விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இதேவேளை ஏனைய ஐவரையும் விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கைகளை எடுத்துள்ளனர். நாட்டில் டெங்கு நோய் தற்போது வேகமாக பரவி வருகின்றது. அதன் அடிப்படையில் இவ்வாண்டின் இந்த மாதத்தின் கடந்த பதினான்கு நாட்களில் இரண்டாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி இரண்டு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. கடந்த பதினான்காம் தேதி தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு வெளியிட்ட அறிக்கையின்படி கொழும்பு மாவட்டத்தில் அதிக எண்ணிக்கையிலான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாகவும் அந்த எண்ணிக்கை அறுநூற்றி மூன்று எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கம்பஹா மாவட்டத்தில் முன்னூற்றி எழுபத்தி நான்கு நோயாளர்களும் களுத்துறை மாவட்டத்தில் ஐம்பத்தெட்டு நோயாளிகளும் பதிவாகியுள்ளனர். மிக குறைந்த எண்ணிக்கையாக ஒரு நோயாளி முல்லைத்தீவு மாவட்டத்தில் பதிவாகியுள்ளார். இதேவேளை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நாற்பத்தி ஒன்பதாயிரத்து எண்ணூற்றி எழுபத்தி ஏழு டெங்கு நோயாளிகள் பதிவாகியுள்ளனர். மேலும் டிசம்பர் மாதத்தில் மட்டும் மூவாயிரத்து அறுநூற்றி நான்கு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.